வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். அதாவது ஓவுலேஷன் சரியாக நடக்கும், கருமுட்டை வளர்ச்சி சரியாக இருக்கும், ஹஸ்பண்டுக்கும் வந்து எல்லா விதமான sperm கவுண்ட்டும் வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கும். அவங்க வந்து சரியான நேரத்தில் இன்டர்கோர்ஸ் இருந்தும் அவங்களால வந்து karbam தரிக்க முடியாது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி கூட ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுற தோழி கூட என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து கரெக்டான நேரத்தில் தான் ஓவுலேஷன் வந்து நடக்குது, எனக்கு HCG injection வந்து எடுத்துகிட்டு இன்டர்கோர்ஸ் இருக்க சொல்கிறாங்க, நானும் இருக்கேன், ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மல், எனக்கும் எல்லாமே நார்மல், ஆனால் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னுட்டு. அதே போல் வீட்லேயே முயற்சி செய்கிற தோழிகள் கூட நிறைய முறை கேட்டிருக்காங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஓவுலேஷன் ஆகிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது, எல்லா சிம்டம்ஸுமே இருக்குது, அந்த நேரத்தில் நாங்கள் வந்து இணைஞ்சு இருக்கோம், அப்பயும் வந்து எங்களுக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத காரணமும் ஒன்று இருக்குது. அதாவது நமக்கு fallopian tube தான் கருங்கிறது உண்டாகும் இல்லையா? ஸோ overyயிலிருந்து வெளிவரக்கூடிய கருமுட்டையை விந்தணுக்கள் fallopian tube தான் மீட் பண்ணி ஒரு blastocyst உருவாகும். அந்த blastocyst தான் கருப்பையில் வந்து விழுந்து கருவாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே fallopian tube ஏதாச்சும் பிளாக்கோ அல்லது இன்ஃபெக்ஷன்ஸோ இருந்துச்சு, நீர் வடிதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும் பொழுது கருமுட்டையும் விந்தணுக்களும் இணையக்கூடிய தருணம் இல்லாமலே போயிடும். ஸோ ஒரு கருமுட்டையும் ஒரு விந்தணுவும் இணையலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கரு உண்டாகாது. இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, சிலருக்கு வந்து fallopian tube வந்து பிளாக் வந்து ஃபுல்லாக இருக்காது, கொஞ்சமாக வந்து இருக்கும், ஒரு 30% 40% மட்டும் வந்து பிளாக் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த 30% 40% மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளாக் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த வழியில் கண்டிப்பாக உங்களுடைய விந்தணுக்கள் வந்து தாராளமாக ஸ்விம் பண்ணி அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆனால் ஒரு கருமுட்டையானது கரு அடைஞ்ச பிறகு அந்த பிளாக்கை தாண்டி மறுபடியும் கருப்பைக்கு வந்து ஒரு கருவாக வந்து மாறி விழவே முடியாது. ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த fallopian tube வந்து கரு பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடும், அங்கேயே வந்து பிளசண்டாக வந்து உருவாயிரும். ஸோ இதனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹெவி அப்டோமன் பெயின் இருக்கும், Pregnancy பாசிட்டிவ்னு காட்டும், சிலருக்கு நெகட்டிவ்னு காட்டும், ரொம்ப அடிவயிறு வலி வந்து இருக்கும், ரொம்ப வந்து டிஸ்சார்ஜ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது தான் வந்து அவங்களுக்கு வந்து fallopian tube கரு உண்டாயிருக்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். சில சமயத்தில் இதை மாத்திரைகள் மூலமாகவே வந்து கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இல்லை கரு கொஞ்சம் லாங்காக வளர்ந்துருச்சு அப்படின்னும் பொழுது ஆப்ரேஷன் பண்ணி அந்த fallopian tube ரிமூவ் பண்ணுறதை தவிர்த்து வேறு வழியே இல்லை. நம்ம சேனல்லே நிறைய தோழிகளுக்கு ஒரு டியூப் ரிமூவ் ஆகிட்டு ஒரு டியூப்லேயே வந்து இயற்கையாக karbam அடைஞ்ச தோழிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்காகலாம் நம்ம வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே வந்து கருமுட்டை வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ ஒரு டியூப் இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக அதில் நமக்கு ஃபாலிகுல் ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் பொழுது அன்னைக்கு நமக்கு karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால நமக்கு வந்து karbam தங்காமல் போயிடுமோ, ஒரு டியூப் தானே இருக்குது அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வந்து வேண்டாம். அதுக்கு முன்னாடி அந்த ஃபெலோப்பியன் டியூப்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கரு உண்டாகிறதே வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் தான். ஃபெலோப்பியன் டியூப்பை பாதுகாப்பாக வச்சுக்கணும், கருமுட்டையும் விந்தணுக்களும் வந்து சீக்கிரமாக இணையணும், அதில் இருக்க இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்து க்யூர் ஆகணும், இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கணும். அதே போல் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி டிஎன்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் அதில் வந்து பிளாக் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து மன அழுத்தப்படாமல் இருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஃபெலோப்பியன் டியூப் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு காரணமே இல்லாமல் ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ் வந்து வரும், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரும். அதே போல் பீரியட் டைமில் கூட ரொம்ப அதிகமான உடல் பயிற்சி செய்கிறது, அதிகமான வேலைகளை செய்கிறது வந்து தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து யோகாசனங்கள் செய்யும் பொழுதும் சரி, அதிகமான பளு தூக்கக்கூடிய உடற்பயிற்சிகள் செய்யும் போதும் சரி, நிச்சயமாக நீங்கள் பீரியட் டைமில் வந்து செய்யக்கூடாது. இதுவும் வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கணும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய பேர் வந்து பீரியட் வந்து பிஃபோராக வர வைக்கிறதுக்காகவும், ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வருது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்காக வந்து பீரியட் வந்து ஒரு 2-3 நாள் தள்ளி போனால் நல்லாயிருக்கும்ன்றதுக்காக பில்ஸ் எடுக்கிற தோழிகளுக்கு நிச்சயமாக வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ் வந்து வரும். ஏன்னா அந்த பில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் டேப்லெட் தான். ஸோ ஹார்மோன்ஸை நம்ம இஷ்டத்துக்கு வந்து அதை வந்து மாற்றி அமைக்கிறதுனால கூட இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் அதே போல் ரொம்ப நாளாக ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அதே போல் பிசிஓடி பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட்டே எடுக்காமல் அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளையும் செய்யாமல் ரொம்ப நாளாக அந்த பிசிஓடியை வந்து அப்படியே வந்து கேர் பண்ணாமல் விட்டுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து பிளாக்கேஜ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு நான் பிளாக்கேஜ் வரும்னு சொல்லியிருந்தேன். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை வரும், 60 நாட்களுக்கு ஒரு முறை வரும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பிளாக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் மொத்தமே வந்து ஒரு 5 முறை 6 முறை தான் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸே வந்து வரும். மொத்தமே வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு வந்து பீரியட்ஸ் வரும், எனக்கு பீரியட்ஸ் வந்து 3 இயர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் நம்மளுடைய சேனலில் வந்து அந்த கமெண்ட்டையும் வந்து நான் வந்து பார்த்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்குது, அதையும் நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்கனாலும் ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது நிறைய பேருக்கு வந்து யூரின் போகிற இடத்துல வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, யூரின் பாஸ் பண்ணாலே ரொம்ப எரியுது, யூரின் பாஸ் பண்ண முடியல, யூரின் பாஸ் பண்ணணுன்ற ஃபீல் இருக்குது, ஆனால் போனால் வரமாட்டேங்குது, வலிக்குது, எரியுது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து அடிக்கடி ரிப்பீட்டாக அவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தொடர்ச்சியாக ஒரு பெண்ணுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் வந்து பாதுகாத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஒரு தூய்மையான உள்ளாடை அணியலாம், நிறைய தண்ணி குடிக்கலாம். யூரினை வந்து ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணுறதுனால தான் முக்கால்வாசி இந்த பிரச்சனை வந்து வருது. ஸோ யூரினை வந்து எப்போவுமே கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அதே போல் பிஃபோர் இன்டர்கோர்ஸ் நீங்கள் உங்கள் உடலை சுத்தம் செய்துக்கிறது ரொம்பவே அவசியம். அதே போல் சுத்தமான உள்ளாடைகள் அணியிறதும் ரொம்பவே அவசியம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மீறி நமக்கு பிளாக் வந்துருச்சு, ஃபெலோப்பியன் டியூப்பில் ஒரு சைடு பிளாக் இருக்குன்னுட்டாங்களோ அல்லது ரெண்டு சைடுமே பிளாக் இருக்குன்னுட்டாங்களோ, எதுவாக இருந்தாலும் இதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து HSG test மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. அதே போல் இதை சரி செய்கிறதுக்கு கல்யாண முருங்கை இலையும் விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பீரியட் டைமில் எண்ணெய் மசாஜ் செய்துட்டு நம்ம வந்து சுடுதண்ணியில் ஒத்தடம் கொடுக்கும் பொழுதும் இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் இருக்கக்கூடிய பிளாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நிறைய நல்ல ரிசல்ட் கொடுத்தது வந்து இந்த கல்யாண முருங்கை இலை தான். அது வந்து கொஞ்சம் வந்து உஷ்ணத்தன்மை உடையது. அதை வந்து மிளகு சீரகத்தோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் இருக்க பிளாக் மட்டும் இல்லை, கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கழிவுகளையுமே அது வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். அந்த காலத்துலலாம் ஒரு கன்னி பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு கல்யாண முருங்கை இலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயுமே அந்த மரம் இருக்குமா. ஏன்னா அந்த அளவுக்கு இளம் பெண்களுக்கு கருப்பையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக அது வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மூலிகையை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதரிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.